ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரகுராம் வந்து பத்மா இங்கால சீனு மாயா இவங்க எல்லாரையுமே வந்து வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லியிருப்பாங்க. உடனே ஜானகி வந்து ரகுராமோட முடிவு தப்பு அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்ற ஜானகி, என்னோட முடிவு தப்பா? ஆமாங்க, உங்க முடிவு தப்பு தான் அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம ரகுராம் வந்து இங்க பாரு, என் முடிவுல இருந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படின்னு ரகுராம் சொன்னதும் உடனே ஜானகிலிருந்து பத்மா வரைக்கும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. பத்மா என்ன பார்த்துட்டு இருக்க, வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு ரகுராம் சொன்னதும் உடனே நம்ம ஜானகி வந்து சரிங்க, இதான் உங்க முடிவுல, உங்க முடிவுல மாற்றம் இல்லையா அப்படின்னு ஜானகி கேட்டதும் உடனே ரகுராமும் ஆமா இதான் என்னோட முடிவு, என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, நீங்க உங்க முடிவை சொல்லிட்டீங்க, இப்போ நான் என் முடிவை சொல்றேன். மாயா சீனு வீட்டை விட்டு வெளியில போனா நானும் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், அவங்க கூடவே வீட்டை விட்டு வெளியில போயிடுவேன் அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. ஓஹோ அப்படியா, இதான் உன் முடிவா, உன் முடிவுல எந்த மாற்றமும் இல்லையா அப்படின்னு ரகுராம் வந்து கேக்குறாங்க. ஆமா என் முடிவுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு ஜானகி சொன்னதும் உடனே ரகுராம் என்ன பண்றாங்கன்னா ஒரு முட்டி நிறைய வந்து தண்ணி எடுத்துட்டு வர சொல்றாங்க. ஸோ அந்த சொம்பு நிறைய இருக்கிற தண்ணியை வந்து நம்ம ரகுராம் வந்து அவங்க தலையிலே வந்து ஊத்திக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க அந்த இடத்துல. ரகுராம் என்னப்பா பண்ற, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைப்பா, ரொம்ப தப்பு அப்படின்னு ஜான் நம்ம ரமணி பாட்டி எடுத்து சொல்றாங்க. இல்லம்மா முடிஞ்சு போச்சு, இத்தனை நாளா நான் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு ஆதரவா இருக்கிற என் பொண்டாட்டியே இன்னைக்கு என் முடிவை எதிர்த்து பேசிட்டா. இதுக்கப்புறமும் எனக்கு இது இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் ஜானகிக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்லை, என் பொண்டாட்டி இல்லாம போயிட்டா அப்படின்னதும் எல்லாரும் செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. உடனே நம்ம மாயா ஓடி போய் பெரியப்பா அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னும் போது ஏய் பேசாதா அவ்வளவுதான் அப்படின்னு செம்மையா கோவப்படுறாங்க ரகுராம். இந்த பக்கம் நம்ம கதிர் என்ன பண்றாங்கன்னா ஓடி போய் காலில் விழுறாங்க. பெரியப்பா சொ மாமா சொல்றத கேளுங்க மாமா அப்படின்னும் போது டேய் தள்ளி போடா, எல்லாத்துக்கும் முழு காரணம் நீதான், உன்னை நான் ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவேன், தள்ளிப்போ அப்படின்னதும் கதிரும் விலகிடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிஞ்சிருது. எப்படியோ நம்ம ஜானகி ரகுராமும் வந்து ஒரே வீட்டில தான் இருக்க போறாங்க. சொல்ல போனா மூணு ஜோடியே பிரிஞ்சு தான் வாழ போறாங்க. ஏன்னா நம்ம ஜானகி சொல்லிதான் நம்ம சீனுவும் தனாவும் இப்படி இந்த கல்யாண வாழ்க்கை எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா. இருந்தாலும் நம்ம தனாவுக்கும் கதிரை பிடிக்க இல்லை, இந்த பக்கம் சீனுவுக்கும் மாயா கூட சேர்ந்து வாழ இஷ்டம் இல்லை, இன்னொரு பக்கம் ரகுராமும் தலை மூழ்கிட்டாங்க. ஸோ இதனால மூணு ஜோடியுமே பிரிஞ்சு தான் வாழ போறாங்க. எப்படியோ நம்ம ரகுராமுக்கு கூடிய சீக்கிரமே உண்மை தெரிய வரணும். அப்போதான் மூணு பேரும் சேர்ந்து வாழுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.